Hi friends and viewers, welcome to Flo Cars மற்றும் Flo Godwin Social Welfare Trust உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Flo Cars ஓர் இனிய பயணத்தின் தொடக்கம். உங்கள் பயணம் இனிதாய் அமைய ஃப்ளோ கார்ஸுடன் இணைந்திருங்கள், பயனடையுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்குங்க. எங்கள் ஃப்ளோகார் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற அனுதினம் லோ பட்ஜெட் கார் வீடியோ உங்கள் வீடு தேடி வருங்க. எங்களோட வாகனத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களா? எங்கள் இடத்துக்கே வந்து எங்களுடைய வாகனத்தை நீங்கள் பார்க்கலாங்க. எங்களுடைய அட்ரஸை நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்குங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் துடியலூர் பகுதி NGGO காலனிங்க. குறிப்பாக சொல்லணும்னா VKV நகரில் அமைந்துள்ளதுங்க எங்களுடைய நிறுவனம். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டீசல் கார் பார்க்க போகிறோங்க. என்ன கார் பார்க்குறோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுதாங்க மகேந்திரா வெரிட்டோ. இந்த வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா டீசல் வேரியண்ட் வாகனங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2013, ஓனர் பார்த்தீங்கன்னா 4, Insurance current 2026 July, fitness up to 2028 June. இந்த வாகனத்தோட ஃப்ரண்ட் வியூ பார்த்துக்குங்க. இந்த வாகனத்தோட கார் டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக 90% நல்லா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நியூ டயர் மாதிரியே இருக்குங்க. 4 டயருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வீல் கப் ஃபிட் பண்ணி இருக்குதுங்க. நாங்கள் டயரை இன்னும் க்ளோஸ்அப்பில் காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. பேக் சைடு டயரு நாங்கள் க்ளோஸ்அப்லேயே காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. பேக் சைடு வியூன்னு நாங்கள் காட்டுறோம், அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த வாகனத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 1,49,000 ரூபாய் மட்டுமேங்க. நீங்கள் வாகனத்திற்கான விலையை மட்டும் நீங்கள் எங்ககிட்ட தந்தால் போதுங்க. வேறு எந்த விதமான கமிஷனோ எதுவுமே எங்களுக்கு தர வேண்டிய அவசியமே இல்லைங்க. நான் ஏன் இது உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா வீவர்ஸ் கேட்குறாங்க, அதனால தாங்க இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வாகனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டோர் ரைன் வைசர் ஃபிட் பண்ணி இருக்குதுங்க.
இந்த வாகனத்தை பற்றி மேலும் உங்களுக்கு விரிவான தகவல் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயில்ஸுமே நாங்கள் உங்களுக்கு விரிவாக சொல்லுவோங்க. நீங்கள் நம்பிக்கையோடு வந்து இந்த வாகனத்தை நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஏன் அப்படின்னா ஃப்ளோகார்ஸிடம் வாங்கும் அனைத்து வாகனமே பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை வருவதற்கு முன்பே டெக்னிக்கல் டீம் கொண்டு தரவா செக் பண்ண பின்பு தாங்க வாகனங்கள் விற்பனைக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோங்க. வாங்க இந்த வாகனத்தோட இன்டீரியர் பார்ட் பார்க்கலாம். இந்த வாகனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி இருக்குதுங்க. ஏசி பார்த்தீங்க அப்படின்னா குட் சில்லுன்னு இருக்குதுங்க. Power steering, centre lock, music player, அதுவும் பிராண்டட் மியூசிக் பிளேயர். இந்த வாகனத்தோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 1,70,000 கிலோமீட்டர் தாங்க ரன்னாக இருக்குது. நாங்கள் அது லைவாகவே காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த வாகனத்தோட சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா லெதர் சீட்டுங்க. சீட்டு பாருங்கள் எப்படி சூப்பர் குவாலிட்டியில் இருக்குதுன்னு. இந்த சீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3 பேர் தனித்தனியாக உட்காருக்கு ஹெட்ரெஸ்டோட கூட இந்த வாகனத்தில் இருக்குதுங்க. நாங்கள் அதை லைவாகவே காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. இன்டீரியரோட ஃபுல் வியூவுமே நீங்கள் இந்நேரம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேங்க. இந்த வாகனத்தில் அப்பால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்குதுங்க. நாங்கள் அதை லைவாகவே காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. ஃபேமிலி யூஸுக்கு, ஆஃபீஸ் யூஸுக்கெலாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 1,49,000 ரூபாய்க்கு டீசல் செடான் கார் கிடைப்பது ரொம்ப ரேருங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வாகனத்தை நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்குங்க. வாங்க பேலன்ஸ் இருக்குது இந்த வாகனத்தில் இன்ஜின் மட்டும்தான். இந்த வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா டீசல் வேரியண்ட்டாக இருந்தாலும் மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிடைக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. லாங் டிரைவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. எந்த விதமான புகையோ சத்தமோ எதுவுமே வராதுங்க. வியூவர்ஸ் கேட்டாங்க, அதனால தாங்க இன்ஜின் படத்து கூட நாங்கள் லைவாகவே உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம்.
வாகனம் வாங்கிட்டோமே, ஆர்டிஓ ஆஃபீஸில் போகணுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நாங்களே நேம் ட்ரான்ஸ்ஃபர் செஞ்சு தந்துடுவோங்க. அதற்கான தொகையை மட்டும் நீங்கள் தந்தால் போதுங்க. எங்களது Flo Cars நிறுவனத்தின் ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்க அப்படின்னா திங்கள் முதல் சனி வரை காலை 9 மணி முதல் இரவு 7 மணி வரைக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோங்க. உங்கள் வாகனமாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் நண்பர்கள் வாகனமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டால் நல்ல விலை கொடுத்து நாங்கள் அதைய எடுத்துக்கிறோங்க. இந்த வாகனத்தை பற்றி அனைத்து டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு விரிவாக சொன்னது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்றும் உங்கள் இனிய பயணத்தின் நண்பன் உங்கள் Flo Cars. Thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க.